Hi friends, welcome to Madras Virunthu. இன்றைக்கி நம்ம சைவ மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். பார்க்குறதுக்கு அச்சசெல்லாம் மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். சுவை ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி செய்கிறத விட இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மூணு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதோடைய தலைபாகமும் அடிபாகமும் கட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு வாழைக்காயுடைய மேல் தோல் முழுவதும் நீக்கிடுங்க. மூணு வாழைக்காயிலும் தோல் நீக்கியாச்சு. இப்போ வந்து வாழைக்காய் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ சேம் அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. வட்டமாக கட் பண்ணாமல் இதே மாதிரி ஓவல் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் வந்து இன்னும் கொஞ்சம் கிராஸாக வச்சுட்டு நீங்கள் ஓவல் ஷேப் கட் பண்ணிங்கன்னா பெரிய ஃபிஷ்லேருந்து பீஸ் கட் பண்ணால் நல்லா பெருசாக கிடைக்கும் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் கிடைக்கும். உங்களுக்கு இதை மாதிரி வேண்டான்னா நீல வாக்குலையோ இல்லைன்னா வட்டமாக கட் பண்ணி குழம்புல சேர்த்துக்கோங்க. கட் பண்ணதுமே தண்ணியில் சேர்த்துடுங்க. குழம்பு செய்கிற வரைக்கும் இந்த காய் தண்ணியில் தான் இருக்கணும். அப்போ தான் மேலே கருப்பாகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு அகலத்தில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உடையாமல் வரும். இப்போ இதை மாதிரி ஓரத்தில் சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா குழம்புல சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா அச்சசெல்லாம் ஃபிஷ் மாதிரியே தான் இருக்கும். மீன் குழம்பு வந்து எங்கள் வீட்டில் நான் நிறைய வெரைட்டிஸில் செய்வேன். அதில் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான மீன் குழம்பு அந்த ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ஒரு சொட்டு குழம்பு கூட மிஞ்சாது. இதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, அதாவது அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு ட்ராப் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயில் முழுவதும் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எதுக்காக இதை மாதிரி ஃப்ரை பண்ணுறோம்னா, வாழைக்காய் வந்து நம்ம ஓவல் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கனால அப்படியே குழம்புல சேர்த்தோம்னா நடுவில் வந்து கிராக் விழும், உடஞ்சிடும். இதை போல் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா உடையாமல் முழுசாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரை பண்ண வாழைக்காய் வந்து குழம்புல சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் ஜஸ்ட்டு சேலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கோங்க. இதை போல் திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். பார்க்குறதுக்கு பாருங்கள், அச்சு அசலாக ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்குது. இப்போ இது ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதே மாதிரி தான் இருக்க வாழைக்காய் எல்லாத்தையுமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் வந்துட்டு மீன் சேர்த்து செய்கிறதா இருந்தால் இதை விட புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீனுடைய அந்த ரா ஸ்மெல்லுக்கு புளிப்பு தன்மை அதிகமாக இருந்தால் தான் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த புளி வந்து நல்லா சாஃப்டாகிறதுக்கு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சிங்கன்னா புளி நல்லா சாஃப்டாகிடும். புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். இதே உங்களுக்கு புளி வந்து ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா வெத வெதப்பான தண்ணீர் வந்து புளியில் சேர்த்திங்கன்னா உடனே புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலைகள் வந்து இதை போல் குழம்புல சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிக்கும் போது அதோடைய ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் ஒடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா கையில் இதை போல் கலந்து விட்டுக்கோங்க. காரம் வந்து உங்கள் சுவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீன் குழம்புனால காரம் புளிப்பு தன்மைனா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இது வந்து மீன் குழம்பு ஸ்டைலில் செய்கிறனால காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்து கையிலேயே நல்லா மசைச்சு விட்டுக்கோங்க. மிக்சியில் அரைக்க வேண்டாம். கையில் இதை போல் மசைச்சு குழம்புல சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா சாஃப்டாக மசிச்சுக்கணும். தக்காளி வந்து நல்லா பழமாக சாஃப்டாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு மசிக்க முடியும். இப்போ இது எல்லாமே ஒரு ஓரமாக இருக்கட்டும். வாழைக்காய் ஃப்ரை பண்ண எண்ணெய் கொஞ்சம் இருக்குது, அதுவும் நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு பூண்டு வந்து தோல் நீக்கிட்டு இடித்து சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா தாளிப்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். இது கூட பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வச்சு இடித்து தாளிப்பில் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா தாளிப்பு ரொம்ப மணமாக இருக்கும், குழம்பும் ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு சேர்க்கும் போது அது கூட நாலஞ்சு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா கசப்பாகிடும். நான் இப்போ சேர்க்க மறந்தனால இப்போ சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது கூட தக்காளி வந்து நம்ம கையிலேயே மசைச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து அந்த எண்ணெயிலே நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா இன்னும் சுவையாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா சுருண்டு வந்திருக்கணும். இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து புளிக்கரைசல் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் இருக்க அந்த பச்சை வாசம் முழுவதும் போகிற மாதிரி நல்லா கொதிக்க விடணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு மூடி வைக்கும் போது கொஞ்சம் கேப் விட்டு மூடி வைங்க. அப்போ தான் குழம்பு வந்து வெளியில் வரைக்கும் பொங்கி வராமல் உள்ளுக்குள்ளவே வந்து அது நல்லா கொதிக்கும். இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. நல்லா திக்காவும் ஆயிடுச்சு. அதோடைய பச்சை வாசம் முழுவதும் போயிடுச்சு. இப்போ இந்த குழம்புக்கு சுவை இன்னும் அதிகமாக்குறதுக்கு மூணு சில் தேங்காய், அதுலேருந்து பால் வந்து முதல் பால் இரண்டாம் பால் ரெண்டுமே வந்து சேர்த்துக்கோங்க. குழம்புல வந்து புளிப்பு தன்மை காரம் இருக்கனால தேங்காய் பால் சேர்க்கும் போது திரிஞ்சிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திரிஞ்சு போகாது. குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழம்புக்கு வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வைங்க. ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும்.
இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. எண்ணெய் ஃபுல்லாக நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. வீடே நல்லா கம கமன்னு இருக்குது. இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். வாழைக்காயில் வந்து அந்த குழம்பு ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணி நல்லா சாஃப்டாக ஆகிடும். பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அச்சு அசலாக ஃபிஷ் மாதிரியே தான் இருக்கும். அவ்வளோதான், ஃபுல்லாக சேர்த்தாச்சு. அவ்வளோதான், மூடி போட்டு வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுக்கோங்க. வெறும் ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்புடைய டெக்ஸ்சர் பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் இருக்க அந்த வாழைக்காய் பாருங்கள், அச்சு அசலாக ஃபிஷ் மாதிரியே இருக்குது. வீடே நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த குழம்பு செஞ்சீங்கன்னா ஒரு சொட்டு கூட மிஞ்சாது. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். குட்டீஸ்னால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. யாராவது வந்து இந்த குழம்பு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மீன் குழம்பு தான் நினைப்பாங்க. நீங்கள் சொல்கிற வரைக்கும் அது வாழைக்காயின்னு தெரியாது. அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட முடியாத காலங்களில் இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான மீன் குழம்பு அந்த சுவையில் தான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் வாழைக்காய்க்கு பதிலாக மீன் சேர்த்து செஞ்சிங்கனாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe யில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், உங்களுக்கு இந்த recipe பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த recipe தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.